பால் கண்ணு மாடு நான் கறந்தே காமிச்சிடறேன்.
சரிங்க.
நேற்று ஒரு கஸ்டமர் வந்தாரு, கறந்த வீடியோ கூட எங்கிட்ட இருக்கு.
சரிங்க.
நேற்று சாயங்காலம் கறந்து பார்த்து மாடு நம்ம ஏத்துறது.
ஓகே. ம்.
கறக்காம ஒரு நேரம் நிறுத்தினா தான் மடி பெருவட்டா தெரியும்.
பெருவட்டா தெரியும்.
நம்ம ரெண்டு ரெண்டு நேரம் கறக்கூடிய இடங்க, சரிங்களா?
ம்.
அதனால வந்து மடி வந்து கறந்துட்ட மடி இப்படிதான் இருக்கும்.
சரி.
இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா பத்து முப்பத்தஞ்சுக்கு நம்ம டைம் வீடியோ எடுக்க வந்துருக்கோம்.
காலையில். ஆமாம் ஆமாம்.
இது கா ரெண்டு நேரம் சேர்த்து இருபது லிட்டர் கண்ணு போட்டு நாலே நாள் தான் ஆச்சு.
ஓகே ஓகே. சரிங்க.
கண்ணு போட்டு நாலு நாள் ஆச்சுங்க.
ஆ.
கா கெடேரி கண்ணுங்க.
கிடாரி கன்று.
ஆமாம், இருந்தாலும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் கம்மி இல்லாமல் கறக்கும்.
ஆ, குறைவில்லாமல் வரும்.
இருபது லிட்டர். ஆமாம், இருபது லிட்டர் சொல்லி கொடுக்குறேண்ணா.
சரி அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
உங்கள் பேர், நம்ம எங்கே இருக்கிறோம், என்ன வியாபாரம் பண்ணிட்டு இருக்கோம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சரிங்கண்ணா. அண்ணா என் பேர் மணிகண்டங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
நான் இருக்கிறத பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி லைனுங்க. நம்ம இதில் ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக இதே ஃபீல்டு தான் இருக்கோம்.
மாட்டு ஃபீல்டில் தான் இருக்கோம்.
பன்னெண்டு பதிமூணு வருஷம்னு சொல்ல முடியாது, தலைமுறை தலைமுறையாக இந்த ஃபீல்டில் இருக்கும்.
சரிங்க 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 சரிங்க.
எங்கள் தாத்தா இதே ஃபீல்டு தாங்க, எங்கள் அப்பா இதே ஃபீல்டு தான், எங்கள் சித்தப்பா எல்லாமே இதே ஃபீல்டு தான், நானும் இதே ஃபீல்டு தாங்க. நான் படித்தது பி எலக்ட்ரானிக் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேங்க.
ஓகே ஓகே. ரைட்டுங்க.
முடிச்சு போட்டு இந்த ஃபீல்டு வந்து ஒரு பதிமூணு வருஷமாச்சு.
சரி.
நம்ம எல்லா லைனும் லோக்கலில் மாடு வாங்கி கொடுக்குறது, மாடு விற்று கொடுக்குறது, அப்புறம் வந்து மாடு எடுத்து கொடுக்க எல்லா இது எல்லா லைனும் எடுத்து கொடுக்குங்கண்ணா.
ம். உள்ளூர் வெளியூர் எல்லாத்துக்குமே எடுத்து கொடுக்குறீங்க இல்லைங்களா?
நம்ம மெயின் வந்து கேரளா பிஸ்னஸ் தான்.
சரிங்க சரிங்க.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா என்னோட சேனலில் பார்த்தீங்கன்னா கேரளா தான் அதிகமாக இருக்கும்.
ரைட் ரைட் ரைட்.
இப்போ தமிழ்நாடு நான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பண்ணி கொடுத்துருக்கோம்.
பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
சரிங்க. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாடுகள் பார்க்க போகிறோம், அதை பற்றி அப்படியே ஒவ்வொன்றா பார்த்துடலாங்களா?
அண்ணா இந்த வாரம் பார்த்தீங்கன்னா கண்ணு மாடு, சென மாடுங்க, ஹெச்எஃப், ஜெர்சி அந்த மாதிரி எல்லா ரக எல்லா ரகத்துலையும் பார்த்துக்கலாங்க நம்ம.
சரிங்க, பார்த்துடலாம்.
ஆமாங்க ஆமாங்கண்ணா.
ரைட்டுங்கண்ணா. இப்போ இந்த மாட்டை பற்றி சொல்லுங்களேன், நீங்கள் கையில் வச்சிருக்க இந்த மாட்டை பற்றி.
அண்ணா இந்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துங்கண்ணா மாடு, நல்லா பெருவெட்டு மாடு.
சரிங்க. ஆ, கண்டிப்பாக.
அது பார்த்தாலே தெரியுங்க. மாடு ரெண்டா ரெண்டாயிரத்துங்க, நல்லா பெருவெட்டு மாடு. பெருவெட்டு. நான் மாட்டுக்கு இந்த சைடு தான் நிற்கிறேன், கு குமிச்சல நிற்கல, நேராக தான் நிற்கிறேன், சரிங்களா?
ஓகே.
மாடு நல்லா பெருவெட்டு, நெஞ்சு கட்டுக்கு இருக்கு, சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆமாம்.
ரெண்டாயிரத்து ஆறு பல்லு தாங்க மாடு.
சரி. ஆ.
நல்லா பாருங்க, நடக்கிறதும் பிடிச்செல்லாம் காமிக்கிறேன், நீங்கள் எல்லாம் பார்த்துக்கோங்க.
ம்.
மாடு நடக்கிறது, தீவனம் கொடுக்குறது, தண்ணி எடுக்கிறது எல்லாமே பார்த்துக்கலாம். மாடு பத்து பத்து இருபது லிட்டர் கறக்கூடிய மாடுங்க, சினை மாடுங்க.
அது அதான் மாடு சினையாக இருக்குது.
மாடு சினை மாடுங்க. ஆமாங்க சினைங்க. ஒரு பத்து நாள் கம்மியெல்லாம் பிடிக்கும்.
சரி சரிங்க. ஆ
நல்ல மாடு, நாலஞ்சு ஏற்று நீங்கள் தைரியமாக வச்சுக்கலாங்கண்ணா.
சரிங்க சரிங்க.
மடி வரும், நல்லா அடப்பு மடி தான், தொங்கு மடிலாம் இல்லைங்க.
அதான் அதாங்க.
நல்லா நீர் இருக்குங்க.
சரிங்க.
இனி ஒரு பத்து நாள் பாஞ்சு நாளுக்குள்ள ஈண்டுக்குங்க மாடு.
ம் ம் ம்
புரியுதுங்களா? காட்டுக்குள்ள நாங்கள் இந்த மாதிரி தான் நம்ம மாடு வாங்கிட்டு வருவோம்.
சரிங்க.
அதே மாதிரி நாங்கள் காமிக்கிற மாதிரி இருந்தாலும் மெயினாக இந்த மாதிரி மாடு தான் காமிப்போம். கண்ணு மாடு இருந்தால் கறந்தே காமிச்சிருவோம்ண்ணா.
ஆனால் இந்த இடத்துல தான் எனக்கு ஒரு சந்தேகம். அதாவது வந்து சந்தையில் போய் மாடுகள் நிறைய பேர் வாங்குறாங்க.
சொல்லுங்கண்ணா. சரிங்கண்ணா.
சந்தையில் மாடு பார்க்கறக்கும் இந்த காடு தோட்டத்தில் வந்து மாடு பார்க்கறதுக்கும் என்ன வித்தியாசம்?
அண்ணா இப்போ நீங்கள் சந்தையில் வந்து நிறைய மாடுகள் இருக்கும்.
சரிங்க.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மாடு பார்க்கும்போது ஒரு கன்ஃபியூஷனாக இருக்கும். இந்த மாடு வாங்கலாமா அந்த மாடு வாங்கலாம்.
ஆ
ஏன்னா எனக்கு வந்து கன்ஃபியூஷன் நான் சொல்கிறேன்.
சரிங்க.
ஒரு மாடு போக பார்க்க போகிறீங்க, ஒரு நூறு மாடு நூற்றம்பது மாடு இருக்கும்போது அந்த மாடெல்லாம் ஒட்டி இருக்கும். அப்போ வந்து அந்த மாடு வந்து கன்ஃபியூஷனாக இருக்கும்.
ம் ம் ம்
அதை வந்து செப்பரேட்டாக தனியாக பிரித்து பார்க்கும்போது தான் நமக்கு தெரியும் அந்த மாடு எப்படி இருக்குது, நடக்குதா, பிடிக்குதா, தீவனம் குடிக்குதா, தண்ணி எடுக்குதா, எல்லாமே பார்க்கும்போது நம்மளுக்கு தெரியும்.
சரிங்க. ஆ ம்
நானே வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணி சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் மாடு.
சரிங்க.
வாங்கிட்டு வியாபாரத்துக்குலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்கிட்டு வரும்போது பத்து மாடு பாஞ்சு மாடு ஒட்டி வாங்கிட்டு வரும்போது எனக்கு நோட்டம் தெரியாதுங்க.
அதான் அதாங்க.
இங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா ஓ துருண்டு மாடுக்கு இவ்வளோ ரேட் கொடுத்துட்டுமே அப்படின்னு ஒரு மனசில் வந்து இந்த இந்த மாதிரி வந்துடும்.
ம் ஒரு வருத்தமாயிரு.
ஆமாம், வரத்து மாதிரி வந்துடும். இதே அது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி காடுகளில் வியாபாரிகிட்ட இந்த மாதிரி லோக்கலில் வந்து பார்த்தோம்னா மாடை பிடிச்சி பார்க்கலாங்க தனியாக.
சரி சரிங்க.
அந்த மாடுலேருந்து இந்த மாடை தனியாக பிரித்து பார்க்கலாம்.
அதான் அதான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
பிரித்து பார்க்கும்போது ஆமாம் உங்களுக்கு பார்க்கும்போது தனியாக பார்க்கும்போது அப்பா மாடு ஜெயண்ட் பெருசாக இருக்குப்பா, அப்போ வந்து இந்த மாடுக்கு நம்ம விலை கொடுத்து வாங்கலாம்ப்பா அப்படின்னு உங்களுக்கு ஒரு உங்களுக்கே ஒரு அபிப்பிராயம் வரும்.
ஒவ்வொரு மாட்டாக நிறுத்தி அதை என்ன ஏதுங்கிறத பார்த்துடலாம். ம் ம் கண்டிப்பாக.
புரியுதுங்களா? அதனால தான் சந்தைக்கும் இதுக்கும் டிஃப்ரெண்ட். இன்னொரு டிஃப்ரெண்ட் சொல்கிறேன் பாருங்க.
சரி.
இதுக்கு நாலு காம்பு கேரண்டிங்க.
ம்
நான் ஓப்பன் சொல்கிறேன். இந்த மாடை வந்து நம்ம யார்கிட்ட வாங்கணுமோ அவங்ககிட்ட காம்பு ஃபால்ட்டுனா திருப்பி கொண்டு வந்து விட்டுறலாம்.
சரிங்க.
புரியுதுங்களா? யாருக்கு நம்மளுக்கு முகம் தெரியும், இடம் தெரியும்.
ம் ம் வாங்கினா வாங்கினதா, விற்றா விற்றது தான்.
சந்தையில் வந்து அப்படி இடம் தெரியாது இல்லைங்க. வாங்கினா வாங்கினா வாங்க வித்த வித்தது தான். அதுக்காக நான் சந்தை குறை சொல்ல, சந்தையில் இதை விட விலை கம்மியாக கிடைக்கலாம்.
சரி சரி. கிடைக்கலாம்.
புரியுதுங்களா? நாங்கள் வந்து எல்லாமே பார்த்து கொண்டு வந்து விற்கிறது.
சரிங்க.
இதுக்கான மெடிசன்லேருந்து இதுக்கான ட்ரீட்மெண்ட்லேருந்து எல்லாம் பார்த்து கொண்டு வந்து நிறுத்தி விற்கிறது.
ஓகே.
அதனால ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா ஜாஸ்தியாக இருக்கும்.
ரைட்.
பட் சந்தையில் விலை கம்மியாக இருக்கும். உங்களுக்கு சந்தையில் வேணும்னாலும் வாங்கி கொடுக்க நாங்கள் ரெடி.
ரொம்ப அருமையாக சொன்னீங்கண்ணா. ரெடி.
சந்தையில் வேணும்னா வாங்க வாங்கி கொடுங்க, விலை கம்மியாக வேணும் அப்படின்னா சந்தையில் வாங்கி கொடுக்க நாங்கள் ரெடி.
Ready right.
ஆமாம், அது ஒரு நாள் முன்னாடியே கூப்பிட்டு சொல்லணும். ஆனால் எனக்கு ஒரு பத்து மாடு வேணுங்கண்ணா, எனக்கு சந்தையில் தான் வேணும் அப்படின்னா முன்கூட்டியே நான் சொல்லிடுவேன்.
சரி. ம் ஓகே.
சந்தையில் வந்து மாடோட ரேட்டு, மாடு இந்த மாதிரி தான் இருக்கும், இந்த மாதிரி நிலவரம் அப்படி எல்லாமே சொல்லிடுவேன்.
ம் ம்
அது உங்களுக்கெல்லாம் ஓகே திருப்தின்னா நம்ம சந்தையில கூட்டு போய் வாங்கி கொடுக்கலாம்.
ரைட்டுங்கண்ணா. அடுத்த மாட்டை பார்த்துடலாங்களா?
அதனால சந்தைன்னு குறைபாடு சொல்லலை, சந்தையும் நல்லா இருக்கும் மாடு.
சரி, அடுத்த மாட்டை பார்த்துடலாங்களா?
ஓ பார்த்துடலாங்கண்ணா, வாங்கண்ணா. இந்த மாடு பார்த்தீங்கன்னா மொட்டையில் போடி டைப்புங்க மாடு.
வணக்கண்ணா. சரிங்க
மாடு பெருபட்டு தான் ரெண்டாயிரத்து தாங்க மாடு.
சரிங்க.
இது செனையில் இருக்குங்க மாடு. ஒரு பத்து நாள் பிடிக்கும் ஈன்றக்கு.
சரி சரிங்க.
ரொம்ப பெருவட்டுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப அளவான மாடுன்னு சொல்ல முடியாது.
ம் நடுத்தரத்தில் இருக்குது.
ஆனால் இந்த மாடும் பார்த்தீங்கன்னா ஆமாங்க கறவை பதினெட்டு லிட்டர் விடாதுங்கண்ணா.
பதினெட்டு லிட்ரு.
மாட்டுக்காரர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுலாம் சொன்னாருங்க.
சரிங்க.
நம்ம ஒரு பதினெட்டு லிட்டர் ரெண்டு லிட்டர் கம்மியாகவே கொண்டு போகலாங்க.
ரைட் ரைட் ரைட்.
ஆமாங்க
மாடு ஒரு நடுத்தரம் தான். ரொம்ப பெருவெட்டு கிடையாது, ரொம்ப சிறுசும் கிடையாது.
ஆமாங்க நடுத்தர. ஆமாங்க ஆமாங்க நட பாருங்க.
கருப்பு சட்டை அதிகமாக இருக்குது இல்லைங்களா?
ஆமாம், கருப்பு அதிகமாக இருக்குது, சட்டை இல்லைங்க, கருப்பு அதிகமாக இருக்குது.
கரு கருப்பு அதிகமாக இருக்குது.
ஆமாம் ஆமாங்க மாடு.
சட்டை இல்லை, கருப்பு அதிகமாக இருக்குது.
ஆமாம் ஆமாங்க இந்த மாடு நல்லா கிளைமேட்டை சூப்பராக தாங்குண்ணா.
கிளைமேட்டுக்கு தாங்குங்களா?
இந்த மாடு நல்லா கிளைமேட்டு தாங்கும் மாடு.
நல்லா தாங்கும். சரி சரி.
காட்டில் நீங்கள் அவுத்துட்டே மேய்க்கலாம் அந்த மாதிரி மாடு.
காம்பு எப்படி இருக்குங்க?
ஆமாம், காம்பு நல்ல மாடுங்கண்ணா. பாருங்க இந்த சைடு நிற்கிறேன் பாருங்க, உதைக்கிறது பிடிக்கிறது எதுவுமே இல்லை பாருங்க.
சரி. அதான் அதான் அதாங்க.
தெரியுதுங்களா? பால் நரம்பு மடிச்சட்டு எல்லாமே இல்லை.
ஆ
இந்த சைடு தான், இந்த சைடு மேட்ச்னு நிற்கக்கூடாது, மாடு ஒன்றும் உதைக்கிறதில்ல, பிடிக்கிறது பொம்பளை உள்ள எல்லாரும் பிடிக்கலங்க மாடு.
இது ம். ஒன்று உதைக்கிறதோ எதுவும் பண்ணுறதில்ல, குடிக்கல. சரி சரி.
ஆமாங்க, தப்பு இல்லை. அதான் நம்ம வந்து காமிச்சிருமே. நான் ஓப்பனாக சொன்னால் கஸ்டமர் வந்தால் இருந்தாங்க கயிறு நீங்கள் பார்த்துட்டு கயிறு பிடிச்சிக்கோங்க.
அதான் சரி. கை கையில் கொடுத்துட்றீங்க.
கயிறு நீங்கள் பாருங்க, மாடை பாருங்க, உங்கள் தெளிவுக்கு திருப்தியாக இருந்தா, பாஞ்சுதா முட்டுதா பிடிக்குதா அப்படின்னு பாருங்க.
சரி சரி. ம். ஆ சரி.
அப்புறம் விலையை பேசலாம். விலையை பேசுறதுக்கு மாடை காமிக்கிட்டு தான் நான் இருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நீங்கள் பார்த்து போட்டு முடிச்சு போட்டோன்னா இது இந்த எனக்கு இந்த விலைக்கு வாங்கி கொடுங்க அப்படின்னா பேசி நான் பார்கெயின் பண்ணி வாங்கி கொடுக்க போகிறேன்.
சரிங்க. ம் ம் ம்.
அப்படின்னு நீங்கள் கேட்குற விலை அதிகமாக இருந்தால் நான் சொல்லிடுவேன், ஐயோ இந்த விலையில் கேட்காதீங்க, நீங்கள் கேட்கக்கூடிய விலை தப்பாக இருக்குது, இந்த விலை கம்மியாக வாங்கலாம், இந்த விலைக்கு நான் பேசி கொடுக்குறேன் அப்படின்னு நானே சொல்லுவேன் நான்.
சரி. ம். ஓகே. ரைட்டு. சொல்லிடுவீங்க.
புரியுதுங்களா? அதுக்கு தான் நம்ம இருக்கோம்.
ரைட்டு. சரி சரி.
சரிங்களா? ஆமாம். இது வந்து இன்னொன்று வந்து ஹெச்எஃப்க்கும் ஜெர்சிக்கும் ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குண்ணா.
ஆமாங்க.
அது வந்து ஹெச்எஃப்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு ஹெச்எஃப் மாடு கொண்டு போகிறீங்க.
சரிங்க.
இப்போ எல்லாத்துலையும் வந்து ஹெச்எஃப் வந்து எல்லாம் மைண்டில் செட் ஆயிடுச்சு.
ம் ம் ம்.
ஹெச்எஃப் வாங்கினா விலைவாசி அதிகம், விலைவாசி அதிகம் அப்படின்னு ஒரு மைண்டில் செட் ஆயிடுச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ வந்து ஹெச்எஃப் வந்து ஒரு நீண்ட கறவையும் கிடைக்கும்.
ம் ம்.
ஒரு மாடு கொண்டு போகிறீங்க, ஒரு எட்டு ஒம்பது மாதம் வரைக்கும் நீங்கள் கறந்துட்டே இருக்கலாம் மாடு.
சரி சரி.
திடீர்னு சடனாக வந்து கம்மியாகாது. ஜெர்சி அப்படி இல்லை, ஃபேட்டு கிடைக்கும், ஆனால் கறவை கம்மியாயிரும்.
ம்.
ஒரு மூணு மாதத்தில் வந்து நம்ம இருபது லிட்டர் கறக்கிற மாடு ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு வரலாம், ஒரு பதினாலு லிட்டருக்கு வரலாம்.
கறவை கம்மியாக இருக்கும். சரி சரி. வரலாம்.
பட் அது இப் இது அப்படி கிடையாதுங்க. இந்த ஹெச்எஃப் ரக மாடுல அப்படி கிடையாது.
அப்படி கிடையாது.
நல்ல கற ஒரு எட்டு ஒம்பது மாதம்லாம் கறந்துட்டே இருக்கலாம் மாடுல. ஆனால் இதில் இன்னொரு மைனஸ் பாயிண்ட் என்னென்னதுன்னா, செனை பிடிக்கிறது வந்து கொஞ்சம் உடனே பிடிக்காது.
சரி சரி சரி. ஓகே.
ஒரு ரெண்டு ட்ரிப் மூணு ட்ரிப் சேர்த்து போடுற மாதிரி இருக்கும்.
ரெண்டு மூணு தடவை சேர்த்துனா தான் பிடிக்கும்.
ஆமாம், சேர்த்து கூத்துற மாதிரி இருக்கும். ஆமாம், அதில் ஒரே ஒரு மைனஸ் அதுதான்.
ஓகே ஓகே.
அப்புறம் இன்னொன்று வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸ் ஜாஸ்தியாக கொடுக்கணும்.
ஹெச்எஃப்ல இருக்கக்கூடிய மைனஸ். சரி.
நமக்கு அடுத்ததுலேயே வைக்கணும் வைங்களேன், அடுத்ததுலேயே வைக்கணும்.
ம் ம்.
ஆனால் நம்மளுக்கு என்ன பிஸ்னஸில் வந்து ப்ராஃபிட் அதிகமாக கிடைக்கிறது ஹெச்எஃப் தான்.
ஹெச்எஃப்ல தான்.
ஆமாம், ஜெர்சி பார்த்தீங்கன்னா வந்து காட்டு மேய்ச்சல்லையும் வச்சுக்கலாம்.
சரி.
நம்ம எங்கே இழுத்தாலும் போகிற சைடு வர சைடில் இழுத்து போ இழுத்துக்கலாம், ஃபேட்டு கிடைக்கும்.
ஆ ஆ.
புரியுதுங்களா? ஆனால் பணம் நம்ம அதிகமாக எதிர்பார்க்க முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதான் அதான்.
ஆனால் விலையும் கொஞ்சம் கம்மியாக எடுக்கலாம். இந்த மாடு நம்ம ஒரு எழுபது ரூபா எண்பது ரூபா எடுக்கணும்னா அது பத்து ரூபா பாஞ்சு ரூபா கம்மி பண்ணி எடுத்துக்கலாம் மாடு.
சரி. கம்மி பண்ணி எடுக்க முடியும்.
ஆமாம், அதுதான்.
Right right.
அது எல்லா ஜெர்சியை பொறுத்த வரைக்கும் எல்லா ஆளுகளும் வச்சுக்கலாம்.
சரி.
பிஸ்னஸ் பர்பஸில் இருக்கிற ஆளுங்க இந்த மாதிரி ஹெச்எஃபாக வச்சுக்கலாம்.
Okay okay.
மாடு பாருங்க, எத்தாச்சோடு மாடு பாருங்க. தெரியுதா? நஞ்சு நின்று பார்த்தா நெஞ்சு கட்டுக்கு மேலே தெரியுதுங்களா?
ஆ நல்லது நல்லது நல்லா தெரியும் நல்லா தெரியுது.
ஏன்னா இது காட்டுக்குள்ள நிற்கிறேன், புரியுதுங்களா?
அதான் அதான் அதான்.
காட்டுக்குள்ள நின்னாலே பாரு எத்தாச்சோட ஹைட்டுக்கு பார்த்தீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்லா எடப்பட்ட நீளம் பாருங்க, தெரியுதா?
ம்.
எடப்பட்ட நீளம் நல்லா பெருவெட்டு மாடு.
ஆமாம். பெருவெட்டு மாடு.
ஹெச்எஃப்ல நல்லா பெருவெட்டு மாடு. ரெண்டாயிரத்து ஆறே பல்லு தாங்க மாடு. ரெண்டாயிரத்துங்க இது.
ரெண்டாவது ஈத்துங்க.
ஆமாம், ரெண்டாயிரத்து ஆறே பல்லு.
சரி.
இது காட்டுக்குள்ள இருந்து கொண்டு வந்த மாடு.
ஓ.
பார்த்தீங்கன்னா மடி பாருங்க, இனி வர வேண்டியது இருக்கு.
ம் ம் ம்.
இனி ஒரு ஆமாம் இருபது இப்போ தான் மடி விடுது.
இந்த மடி வர வேண்டி இருக்கு.
ஒரு இருபத்தஞ்சு நாள் கம்மியெல்லாம் பிடிக்கும் மாடு.
சரி சரிங்க.
இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்கும், கம்மியாக கறக்காது.
கம்மியாக கறக்காது.
இருபது லிட்டருக்கு மேலே தான் கறக்கும், கம்மியாக கறக்காது. நம்ம இருபது லிட்டர் சொல்லி கொடுத்தலாம் மாடு. நல்லா பெருவெட்டு மாடு தான், சின்ன மாடெல்லாம் கிடையாது, பெருவெட்டு மாடு.
பெருவெட்டு மாடுங்க. இது ஹெச்எஃப் தான் இல்லைங்களா?
ஹெச்எஃப் ரகம் தான் மாடு.
ஓகே ஓகே.
நல்லா காட்டு வழி மேய்ஞ்ச மாடு தான் இதுவுமே.
சரி சரிங்க.
காட்டு வழி மேய்ஞ்ச மாடு.
ஓ.
ரெண்டு நேரம் இருபது லிட்டருக்கு மேலே கறக்கலாம். என்னன்னா இந்த மாதிரி மாடு கொண்டு போனோம்னா செட் ஆகிக்கும்.
இப்போ லாங் லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து தான் வர்றாங்க.
கண்டிப்பாக. ஆ ஆ.
நம்மளுக்கு திருவண்ணாமலை, சென்னை அப்படி இருந்தாலும் ஆளுங்க வர்றாங்க.
ம். சரிங்க.
வரும்போது அவங்க வந்து கண்ணு மாடாக கேட்குறாங்க.
ம் ம்.
ஏன்னா கண்ணு மாடு மேக்ஸிமம் நான் ரெஃபர் பண்ணுறதில்ல.
சரிங்க.
ஏன்னா அந்த இத்தனை கிலோமீட்டர் தாண்டி போய் அவங்களுக்கு அங்கே போய் செட் ஆச்சுன்னா பிரச்சனை இல்லை.
ம் ம் ம்
இதே சென மாடுனா இந்த மாதிரி இருபது நாள் கேப் இருக்க மாதிரி கொண்டு போனோம்னா மாடு என்னன்னா உங்கள் கிளைமேட்டுக்கு உங்கள் தீவனம் தண்ணிக்கு எல்லாமே செட் ஆகிக்கும்.
ம். கண்டிப்பாக கண்டிப்பாக
செட் ஆகிட்டு நம்ம எதிர்பார்க்குற கறவை கிடைக்கும்.
கிடைக்கும்.
அதனால தான் இந்த மாதிரி மாடு லாங் டிஸ்டன்ஸ் இருக்கிற ஆளுங்களுக்கு நாங்கள் ரெஃபர் பண்ணுறது.
ஓகே ஓகே.
நாலு காம்பு Guarantee.
சரிங்க.
காம்பில் தான் ஃபால்ட்டுனா ரிட்டன் எடுத்துக்கலாம்.
ரிட்டர்ன் எடுத்துக்கலாம்.
ஒரு கன்று போட்டு மாடு நஞ்சு போடும்போது ஒரு காம்பு இல்லை, ஒரு காம்பில் பால் வரல, இல்லை நான் ரெண்டு பீர் தான் வருது, நாலு பீர் தான் வரும்னா மாடு மாடுக்கு மாடு மாற்ற எடுத்துக்கலாம்.
ம் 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 ம். சரி.
மாடை நிறுத்தி வச்சுட்டு, ஆனால் நீங்கள் கொடுத்த மாடு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு, அப்போ என்ன பண்ணுறது கேட்டால் மாடு எடுத்து வைங்க, ஒரு ரெண்டு மூணு நாள் டைம் கொடுங்க, உங்களுக்கு வேறு மாடு கொடுத்துட்டு நம்ம மாடு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம்.
ம் ம். ஓகே.
சென மாடுக்கு நாலு காம்பு Guarantee.
சரி.
தீவனம் தண்ணி Guarantee.
ம்.
தீவனம் தண்ணி நம்ம குடிச்சா காமிச்சிடலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க மாடு எப்படி தண்ணி குடிக்குது, எப்படி நடக்குது, எல்லாமே உங்களுக்கு காமிச்சிடலாம்.
ஆமாம். ம். சரி.
இது வந்து நம்ம காட்டுக்குள்ளே வாங்குற மாடு, இந்த மாதிரி வியாபாரிட்டு வாங்குற மாடு எல்லாமே பார்த்துக்கலாம்.
ம் ம்
மாடு நடக்குதா, இல்லை தீவனம் குடிக்குதா, இல்லை தண்ணி எடுக்குதா, என் மாடு எப்படி இருக்குது, ஹைட்டு, எடப்பாட்ட நீளம் எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம்.
ம்.
திடீர்னு ஒரு சின்ன சின்ன கம்ப்ளைண்ட்டாக இருந்தாலும் நம்ம வியாபாரிட்டியாக இருந்தாலும் நம்மக்கிட்ட வந்து டேட்டா வந்து பார்த்துக்கலாம்.
ஓகே.
பார்த்துட்டு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் ஆயிடுச்சு கொண்டு வந்து விட்டுரு, நான் நம்ம வேறு மாடு கொடு, இல்லை ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்கலாம்.
சரி. ஓகே.
நல்லா கேரண்டியோடு வாங்கிக்கலாம்.
Right
அதனால தான் இந்த காட்டு வழியில் அப்புறம் வியாபாரிட்ட ஒன்று செட்டி ஆடுகிட்ட நம்ம வாங்குறது. சரிங்களா?
right right.
இது ஹெச்எப்ல கிராஸ் மாடு.
H F cross மாடு.
ஆமாங்க, எல்லா கிளைமேட்டும் செட் ஆகிற மாதிரி மாடு. நம்ம பார்க்கும்போது இப்படி தான் நடத்துட்டு பார்க்கணும். கயிறு லூஸ் விட்டுங்க, சும்மா எங்கே இருங்க, நடத்துட்டு பார்க்கணும் மாடு எப்படி நடக்குது தெரியுதுங்களா?
ம். அதான் அதான். ஆ, கண்டிப்பாக.
மாடு
ம்.
இந்த சைடு வந்து இடிக்குன்னு பார்க்காதீங்க. இப்போ மாடு வந்து இன்னும் மாடி பிடிக்கல.
சரிங்க.
மாடி பிடிக்கும் போது நல்லா விரிஞ்சு வந்துடும் மாடு.
ம் ம்
இனி இது பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் இருபது நாள் பிடிக்குது.
ம்.
காட்டுக்குள்ள நாங்கள் இப்படி தான் வாங்கிட்டு வந்து கட்டுவோம்.
சரிங்க.
காட்டுக்குள்ள இந்த மாதிரி பதினஞ்சு நாள் இருபது நாள் கேப்பில் இருக்க மாதிரி. ஏன்னா இப்போதைக்கு விலைக்கெல்லாம் நம்ம மாடுகளை வாங்க முடியாது.
வாங்க முடியாது.
மாடு எதை எடுத்தாலும் காட்டுக்காரங்க லட்சம் விலையை சொல்கிறாங்க.
கண்டிப்பாக.
இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நான் கட்டினா பத்து நாள் மேய்ச்சிக்கிறேன், பாஞ்சு நாள் மேய்ச்சிக்கிறேன், ஒரு மாதம் மேய்ச்சிக்கிறேன் சொல்லிட்டு கொண்டு வந்து கட்டினா அந்த மேப்புக்குழி கழிச்சு கொண்டு வருவோம்.
ம் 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 ம்.
மேப்புக்குழினா தீவன காசு.
தீவன காசு.
இப்போ இந்த மாடு ஒரு இருபது நாள் தீவன காசுனா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா தள்ளி வாங்கிட்டு வருவோம்.
சரிங்க.
புரியுதுங்களா? நாலு காம்பு கேரண்டியோட வாங்கிட்டு வருவோம். இனி பத்து நாள் பாஞ்சு நாள் நாங்கள் மேய்ச்சி மடி வச்சு நாங்கள் கொடுத்துருவோம்.
ம். ஓகே.
புரியுதுங்களா? இது நல்ல பெருவட்டு தான் பாருங்க.
ம்.
எடப்பட்ட நீளம் இருக்குது, கருப்பு அதிகம்.
எத்தனாவது ஈத்துங்க இது?
இது மாடு ரெண்டாயிரத்துக்கு மாடு.
ரெண்டாம் ஈத்து.
ஆமாம், மாடு ரெண்டாயிரத்து தான்.
சரி.
இனி எத்தனை நாள், பதினஞ்சு நாள் இருபது நாள் பிடிக்கும்.
பதினஞ்சு நாள் இருபது நாள் பிடிக்கும். ஆனால் மடி செட் நல்லா செட்டு வரும், நல்லா செட்டு வரும்.
ம் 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 சரிங்க.
இதுவும் இருபது லிட்டர் கம்பல்சரி சொல்லியே கொடுக்கலாம், கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம்.
ஆ, கறவைக்கு தப்பு வராதுங்க.
கறவை தப்பே வராது. நான் அதை நீங்கள் பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு, மாடை பார்த்தாலே தெரியும்.
சரி,
சும்மா எல்லா மாடும் கறந்து நம்ம சொல்ல முடியாது.
அதான் அதான்.
பாருங்க கீழே பாருங்க, பால் நரம்பு இருக்கு, நாலு காம்பு பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. கரெக்ட். ம்
நாலு காம்பு மடி செட்டு எல்லாமே இருக்கு.
கண்டிப்பாக.
இதில் மோசம் சொல்றதுக்கு ஒன்றுமே இருக்காது.
ம் ம்
மாடு கிளைமேட்டுக்கு செட் ஆகும்.
கிளைமேட்டுக்கு செட் ஆகும், எல்லா கிளைமேட்டுக்கும் ஆகும்.
ஆமாம், என்ன எல்லா கிளைமேட்டுக்கும் ஆகும்.
சரி.
பார்த்தீங்கன்னா அந்த வெயில் கிளைமேட் கொண்டு போனால் இந்த மாதிரி கருப்பு அதிகமாக கொண்டு போனோம்னா நல்லா காட்டு மேய்ச்சலே மேய்ச்சிக்கலாம்.
ஆ சரி சரி சரி.
அந்த மாதிரி மாடெல்லாம் நீங்கள் ஃபார்மில் தான் வச்சு கறக்கணும்.
கண்டிப்பாக.
இந்த மாதிரி மாடு இல்லை காட்டுக்குள்ள அவுத்துட்டே மேய்ச்சிக்கலாம்.
ஓகே.
அந்த மாதிரி மாடு இது நல்லா இருபது லிட்டர் கெப்பாசிட்டி. கொஞ்சம் பால் அதை விட இது கொஞ்சம் சேர்ந்தே வரும், ஃபேட் வரும்.
சரி சரி.
பாலோட ஃபேட் பார்த்தீங்கன்னா அதை விட இது சேர்ந்து தான் வரும், லெவல் சேர்ந்து வரும்.
ஃபேட் லெவல் சேர்ந்தா வரும். ஓகே,
அது கொஞ்சம் விலை அதிகம்னா அதை விட ஒரு அஞ்சு ரூபா ஏழு ரூபா கம்மியாக அதை எடுத்துக்கலாம்.
கம்மியாக எடுத்துக்கலாம்.
ஆமாம், இது விலை நம்ம வந்து எல்லாரும் சொல்லுங்க சொல்லுங்கிறீங்க, விலையை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, புரியுதுங்களா?
ஆமாங்க. சரி.
இந்த மாடை நான் வாங்கியிருந்தா இப்போ நான் விலையை சொல்லிடுவேன், நான் இத்தனை ரூபாய்க்கு வாங்கிருக்கேன்னு நான் சொல்லிடுவேன்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இது வந்து ஏவேட்டு இருக்கிற மாடு, நான் இன்னைக்கு சொல்லிட்டு போயிடுவேன்.
சரி. ம் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சொல்ல பாருங்களா, அவங்க விற்க வேணாங்களா சொல்லுங்க பார்க்கலாம். அந்த மாடு எவ்வளோக்கு சொல்லணும்னா ஒரு எண்பது ரூபா தொண்ணூறுரூவா நான் சொல்லிட்டு போயிடுவேன், சொல்ல புரியுதுங்களா?
ம்
அவர் வேற கஸ்டமருக்கு விற்கிற ஆள், வேற கஸ்டமரும் பார்க்குற யூடியூப்ல பார்ப்பாங்க, புரியுதுங்களா?
ம் ம்
நீங்கள் அன்னைக்கு இந்த விலை சொன்னீங்க, அன்னைக்கு அந்த விலையில வாங்கிட்டாங்க, அப்படி தேவையில்லாமல் இது வரும், அவங்க வியாபாரத்துக்கு எடுக்கிற மாதிரி ஆயிடும்.
ஓகே. கண்டிப்பாக.
ஆமாம், இப்போ இந்த மாடை நான் வாங்கினேன்னா இந்த விலைக்கு வாங்கியிருக்கேன், டா டேட்டா சொல்லிடுவேன்.
சரிங்க.
வாங்கின மாடுக்கு நான் விலை சொல்லலாம், வாங்காத மாடு நான் சொல்ல முடியுங்களா?
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதனால அதெல்லாம் மேக்ஸிமம் விலை சொல்கிறதில்ல.
ஓகே.
மேக்ஸிமம் இந்த மாதிரி மாடெல்லாம் என்ன ரேட்டில் வாங்குறோன்னா வா என்னால் வாங்கி கொடுக்குற கெப்பாசிட்டி வேணால் நான் சொல்கிறேன். நான் இந்த மாடு மாட்டுக்காரர் ஒரு லட்ச ரூபா சொல்லுவார், நான் ஒரு எழுபது எழுபத்தஞ்சு எண்பது ரேஞ்சுக்குள்ளே வா பேசலாம்.
சரி சரிங்க. எண்பதுக்குள்ளே பேசலாம்.
ஆமாம், பேசி வாங்கிட்டு என்னால் என்னோட கெப்பாசிட்டி சொல்கிறேன் நான், புரியுதுங்களா?
ஓகே. சரி சரி.
இந்த ரேஞ்சில் நான் வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி சொல்கிறேன், சரிங்களா?
ஓகே ஓகே
ஃபால்ட்டுனா நம்ம ரிட்டர்ன் எடுத்துக்கலாம்.
Okay okay.
தண்ணி தவிடு எல்லாத்துக்குமே கேரண்டி.
ம்
பால் கண்ணு மாடு நான் கறந்தே காமிச்சிடறேன்.
சரிங்க.
நேற்று ஒரு கஸ்டமர் வந்தார், கறந்த வீடியோ கூட எங்கிட்ட இருக்கு.
சரிங்க.
நேற்று சாயங்காலம் கறந்து பார்த்து மாடு நம்ம ஏற்றுறது.
ஓகே. ம்
மேக்ஸிமம் நம்ம கஸ்டமர் ரிவ்யூ வந்து நம்ம மேக்ஸிமம் கொடுக்குறது இல்லை.
சரிங்க.
அவங்க வந்து வர்றது அர்ஜென்ட்டாக வந்துட்டு அர்ஜென்ட்டாக போகணும்னு நினைப்பாங்க.
ம் ம்
இனிமேல் வந்து நான் கஸ்டமர் வந்து வந்தாங்கன்னா நான் உங்களுக்கு கூப்பிட்றேன், கஸ்டமர் ரிவ்யூ நீங்கள் கேட்டுக்கலாம், டேட்டாவே கேட்டுக்கலாம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு என்ன பண்ணுறாங்கன்னு நீங்கள் கேட்டுக்கலாம்.
ஒரு ரிவ்யூ எடுத்துக்கலாம். ஓகே ஓகே. சரி.
அண்ணா இது ஜெர்சி மாடுங்கண்ணா.
ஜெர்சிங்க.
ஆமாங்க, ஜெர்சி, ரெட்டின் ஜெர்சி.
ம் சரிங்க.
இந்த மாடு எல்லாருமே விரும்பி வாரு வாங்குவாங்க.
ஆ
ஏன்னா வந்து நம்ம ஆளுகெல்லாம் வந்து காட்டு மேய்ச்சலுக்கு இந்த மாதிரி மாடு வர ஃபேட்டுக்கு சொசைட்டியில் ஊற்றுவாங்க.
ஆ ஆ
சொசைட்டியில் ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி மாடு தான் அதிகமாக கேட்பாங்க.
சரி சரிங்க.
அப்புறம் சூடு இந்த வெயில் அதிகமாக இருக்கிற இடத்துல நம்மளுக்கு இந்த மாதிரி மாடு தான் எதிர்பார்ப்பாங்க.
ம்
நடக்கிறேன் பாருங்க,
ஆ இது ஃபேட் லெவல் எப்படி இருக்குங்கண்ணா?
நான் நல்லா கிடைக்குண்ணா அந்த மாடு. இதில் இந்த மாடுகளை விட இந்த மாடு நல்லா கிடைக்குங்க.
நல்லா கிடைக்கும் செவலையில்.
ஆமாம், நல்லா கிடைக்கும். ஆமாம், யார் வேணால் பொம்பளை பிள்ளை யார் வேணால் பிடிச்சிக்கலாங்கண்ணா.
சரி சரி. ஆ
இந்த மாதிரி மாடுங்க வந்து இந்த மாதிரி வெள்ளை கொம்பு இருக்கான்னு பார்த்து எடுப்போம்.
சரிங்க.
இந்த மாதிரி மாடு வெள்ளை கொம்பு இருக்கா, மாடு நல்லா இருக்கா, தெளிவாக இருக்கா, தோல் சைனிங்காக இருக்கா.
ஆ. ம்.
இந்த மாதிரி சின்ன மாடு இல்லை பாருங்க, நான் எப்படி நிற்கிறேன் பாருங்க.
அதான் அதான் அதான்.
காட்டுக்குள்ள தான் நிற்கிறேன்.
ஆ.
காட்டுக்குள்ள குழி மேடு எல்லாமே இருக்கும். பாருங்க எப்படி இருக்கும் பாருங்க.
ம்.
மாடு பெருவெட்டு மாடு தான்.
அதான் அதான்.
இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்டர் கம்மி இல்லாமல் கறக்குண்ணா.
சரி, ஓகே ஓகே.
ஏன்னா இந்த இந்த மடியில் கறக்குமான்னு கேட்காதீங்க. இது பத்து நாள் பாஞ்சு நாள் பிடிச்சி வரும்போது தெரியும்.
சரி.
அது மாடு வச்சு வளர்த்துற ஆளுகளுக்கே தெரியும்.
ஓகே ஓகே. சரி.
மாடு இனி நல்லா பிடிக்கும், மடி சட்டு காம்பு நல்லா வரும்.
Okay okay.
சரிங்களா?
ரைட்.
இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து தான்.
ம்.
ஆறு பல்லு ரெண்டாயிரத்து தான் இது.
ஆறு பல்லு ரெண்டாயிரத்து.
ஆறு பல்லு ரெண்டாயிரத்து தான்.
சரிங்க.
பதினெட்டு படி கம்மியெல்லாம் பார்க்கலாம். சரிங்களா? ஒரு லிட்டர் கம்மியாகவே நீங்கள் கொண்டு போய்க்கிங்க மாடு.
ரைட்டு ரைட்டு ரைட்.
சரிங்களா? நான் சேனை தான். நாலு காம்புக்கு இதுக்கு Guarantee கொடுத்துடலாம்.
சரி சரி.
நல்லா பெருவெட்டு மாடு தான்.
இது என்ன பட்ஜெட்டில் சொல்லி கொடுக்கலாங்க கொடுக்குற மாதிரி இருந்தா?
ஆனால் நான் அவங்க என்னமோ சொல்லட்டுங்க, அந்த அந்த மாடுல வாங்குறத விட ஒரு இருபது ரூபா கம்மியாக வாங்கலாம் வாங்கலாம் அவ்வளோ சொல்ல முடியும்.
சரிங்க. கம்மியாகவே வாங்கிக்கலாம். சரி.
ஏன்னா உண்மையாக உண்மையான ரேட்டு வேணால் நான் வாங்கினா விலையை சொல்லலாம், வாங்காத மாடு நான் விலையை சொல்ல முடியாது.
அதான் அதான். கண்டிப்பாக கண்டிப்பாக.
புரியுதுங்களா?
சரி சரி.
இந்த ரேட்டில் வாங்கி கொடுக்கணும்னா உங்கள் ரேட்டில் நான் வாங்கி கொடுக்க முடியும்.
ம் ம் ம்.
நான் புரோக்கருங்கிறவன் நான் கூட்டு போய் நாலு இடத்த கூட்டு காமிக்கலாம்.
சரி சரி.
சொல்ல போறீங்களா? எங்கிட்டையும் மாடு இருக்குது.
கண்டிப்பாக.
அப்படி என்கிட்ட இல்லாத பட்சத்தில் தீர்ந்து போன மாடுகளை வந்து நான் வெளியே தான் கூட்டு போய் காமிக்க முடியும்.
ம் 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 ம்.
சரிங்களா? என்கிட்ட ஒரு பத்து மாடுனா அந்த பத்து மாடு முப்பது நாள் இருக்குன்னு நான் சொல்ல முடியாது. ஒரே நாள் அழிஞ்சாலும் உண்டு.
உண்மைதான் உண்மைதான்.
புரியுதுங்களா?
Right right.
மிச்ச நேரத்தில் வெளியே வந்தால் நூறு மாடு என்னால் காமிக்கிற கெப்பாசிட்டி இருக்குது.
ஓகே.
சரிங்களா?
சரி.
அப்போ நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா இந்த மாடை வந்து இவங்க சொல்கிறாங்க ஒரு லட்சம் சொன்னாலும் நீங்கள் என்ன விலைக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த விலைக்கு வாங்கி கொடுக்க முடியும்.
ம். ரைட்டு. கஸ்டமரோட தேவை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ண முடியும்.
புரியுதுங்களா? அதை அனுசரித்து நான் வாங்க முடியும்.
ஆமாம்.
புரியுதுங்களா? இப்போ இந்த மாடு வந்து ஒரு மாடோட உணமஸ்தான் என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? அவங்க வந்து லாபம் தான் பார்ப்பாங்க. லாபம் பார்க்கறதுக்கு ஒரு பத்து ரூபா லாபம் கிடைக்கிட்டு இருபது ரூபா லாபம் கிடைக்கும் விற்கத்தான் பார்ப்பாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓ.
பட் வந்து இந்த மார்க்கெட்டில் இந்த விலை இந்த நிலவரம் எங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா நாங்கள் எல்லா ஏரியும் சுற்றுற ஆளுங்க.
Okay okay.
எல்லா ஏரியா சுற்றும் போது அப்போ நம்மளுக்கு வந்து இந்த மாடு வந்து இந்த ரேஞ்ச் வாங்கினா கரெக்டான ரேட்டுங்க.
சரி.
அப்படி கஸ்டமரை ஏறி பிடிச்சி கேட்கும்போது நாங்கள் அந்த ரேட்டில் வாங்காதீங்க, அந்த ரேட்டில் பேசாதீங்க, இந்த சைடு வாங்கினா என்ன விலைக்கு நான் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ரைட். ம். அதான் அதான்.
நம்ம ரெண்டும் டிஸ்கஸ் பண்ணிக்கலாம்.
ரைட்டு.
ஆனால் அந்த விலையில வாங்கினா இந்த விலையில எந்த விலையில கேட்கலாம், இந்த மாடு அவங்க அவ்வளோ சொல்கிறாங்க, என்ன விலைக்கு பேசலாம் அப்படின்னு நம்ம டிஸ்கஷன் பண்ணி அந்த விலையில பார்கெயின் பண்ணி சண்டை பிடிச்சி எங்களால் வாங்கி கொடுக்க முடியும்.
ம். Okay okay okay.
சொல்ல புரியுதுங்களா?
கண்டிப்பாக.
இதே வியாபாரிட்டு போனால் நீங்கள் அவங்க சொல்கிற விலையில கொடுத்து தான் வாங்கிட்டு போகணும்.
ம்
மிஞ்சி போனால் அஞ்சு ரூபா கம்மி பண்ணுவாங்க, பத்து ரூபா கம்மி பண்ணுவாங்க. நாங்கள் அப்படி இல்லை.
ம் ம் ம்.
நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ இந்த மாடுக்கு என்ன விலையோ அதை பிடிச்சி வாங்கி தான் எங்களால் எங்களால் கொடுக்க முடியும். இதோட நிறைய இடம் காமிக்க முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம்.
இந்த மாடு இல்லையா, சரி வேண்டாம் இதை விட்டுருங்க, இன்னும் நான் ஒரு பத்து இடம் சுற்றி பத்து இடம் பார்த்து வேறு மாடு பிடிச்சிக்கலாம்னு சொல்லி எங்களால் அந்த கெப்பாசிட்டி இருக்குது.
ஓகே. மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று தேர்ந்தெடுத்து வாங்கிக்கலாம், அவ்வளோதான்.
ஆமாம், உங்களுக்கு பிடிச்ச நீங்கள் ரெண்டு மாடுக்கு வந்தீங்கனாலும் ஒரு ஐம்பது மாடு என்னால் காமிக்க முடியும்.
ரைட்.
புரியுதுங்களா? மாடு ஆமாம், இது ரெண்டாயிரத்து மாடு தான்.
இது ஹெச்எஃப் ரகம் தான். ம் ம்.
இது நல்லா பெருவெட்டு மாடு தான்.
கண்டிப்பாக.
நடக்கிறது பார்த்துக்கோங்க.
மாடு இது ரெண்டாயிரத்து மாடு தாங்க, நல்ல பெருவெட்டு மாடு.
ம் ம்.
சரிங்களா? இது ஆறு பல்லு தாங்க.
சரிங்க.
இது ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் பிடிக்கும்.
ம் ம்.
இருபத்தஞ்சு நாள் பிடிச்சாலும் இதில் விசியல் இது இருக்கு. ஒரு இருபது லிட்டர் கம்மி இல்லாமல் சொல்லலாம்.
ம். சரி
எல்லா மாடுமே இருபது லிட்டர்னு சொல்ல சொல்லாதீங்க.
சரி.
எல்லாமே பார்த்தீங்கன்னா கறக்கூடிய மாடு.
ஆ ஆ.
மாடுக்காரர் இது இருபத்தஞ்சு லிட்டர் சொல்றாரு, அந்த மாடு இருபத்தேழு லிட்டர்ல சொல்றாரு.
கண்டிப்பாக.
நம்ம அப்படிலாம் சொல்றோம், உண்டான சொல்லி கொடுக்குறோம்.
ம்.
கண்ணு போட்டால் அதை கறந்தே பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாம்.
கண்ணு போட்ட மாடு நான் கறந்தே காமிக்கிறேன். என்னோட கஸ்டமர் வர்ற கஸ்டமருக்கு தெரியும்.
சரி. கண்டிப்பாக.
கண்ணு மாடாக இருந்தால் அவங்களே சொன்னாலும் நான் கறந்து காமிக்கிறது இருக்கு. சரிங்களா?
ம் ம் ம்.
கறந்து பார்த்துட்டு எத்தனை லிட்டர் பாலுன்னு பார்த்துக்கலாம்.
சரி.
நல்லா பார்த்துக்கோங்க. ஒரு மாடு நம்ம கறந்து பார்க்கணும்னா ஒரு வாரம் இருந்து கறக்கணும் அவசியமே கிடையாது.
கண்டிப்பாக.
ரெண்டு கறவை பார்த்தாலே போதும். நாங்கள் வியாபாரி ரெண்டு கறவை தான் பார்ப்போம்.
ரெண்டு கறவையிலேயே தெரிஞ்சிடும். ம்
இன்னைக்கு சாயங்காலம் நாளைக்கு காலையில் அப்படி ரெண்டு கறவை பார்த்தாலே போதும், மாடு தெளிவாய்க்கும்.
ம் ம்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி ரெண்டு கறவை காமிச்சு நாங்கள் சேல்ஸ் பண்ணுறது இருக்குது. சரிங்களா?
சரி சரி.
பார்த்துக்கோங்க, மாடு எல்லாம் தெளிவாக இருக்கும். நடக்கிறது, தீவனம் குடிக்கிறது, தண்ணி எடுக்கிறது எல்லாமே தெளிவாக இருக்கும்.
ம்.
இது இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் பிடிக்குங்கண்ணா மாடு.
ரைட்டு.
நல்லா பாருங்க, கருப்பு அதிகமாக இருக்கிறது பாருங்க, கருப்பு வெள்ளை கம்மியாக இருக்குது. நல்ல கிளைமேட்டுக்கும் செட் ஆகும் மாடு.
ஆ. எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கும்.
ஆமாம், எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கின மாடு.
ரைட்டு.
நல்லா ஃபார்முக்கெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா நாலஞ்சு தைரியமாக வச்சுக்கலாம்.
Okay okay.
ஆமாம்
இப்போ இந்த மாட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள். இது ஹெச்எஃப் ரகம் தானுங்க?
அண்ணா, இது ஹெச்எப்ல கிராஸ் மாடு தாங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா மாடு மூணாயிரத்து நல்லா பேர்.
சரிங்க. மூணாம் ஈத்து.
ஆமாம், நல்லா பெருவெட்டு எடப்பட்ட நீளம் இருக்கிற மாடு தான். கண்ணு மாடுங்க.
சரி.
கண்ணு போட்டு பார்த்தீங்கன்னா இன்னும் தீட்டம் கூட போயிடல பாருங்க.
ஆ.
சைடு பார்த்தாலே தெரியும். இன்னும் பிளட் அப்படியே இருக்குங்க.
அதான் அதான் அதான். இந்த தீட்டு போகல.
ஆ, இன்னும் தீட்டமே போகல. ரெண்டு ஒரு நாள் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் தான் இருக்குது.
சரி
நீருக்கு மடியிலும் பார்த்தீங்கன்னா நீர் அப்படியே தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்லா பெருவெட்டு மாடு தான். இது ஏன் மடி கம்மியாக இருக்குன்னு யோசிக்காது.
சரி.
ஏன்னா காலையில் சாயங்காலம் கறக்கூடிய இடங்க.
Okay okay.
சரிங்களா? கறக்காமல் ஒரு நேரம் நிறுத்தினா தான் மடி பெருவெட்டாக தெரியும்.
பெருவெட்டா தெரியும்.
ஆமாம், ரெண்டு ரெண்டு நேரம் கறக்கூடிய இடங்க.
ம்.
சரிங்களா? அதனால் வந்து மடி வந்து கறந்துட்ட மடி இப்படி தான் இருக்கும்.
சரி.
இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். பார்த்தீங்கன்னா பத்து முப்பத்தஞ்சுக்கு நம்ம டைம் வீடியோ எடுக்க வந்துடும்.
காலையில். ஆமாம் ஆமாம்.
இது காலையில் ஏழு மணி, ஆறு டு ஏழு மணி கறக்கிற இடங்க. அப்போ கறந்த விட்ட மடி இப்படி தான் இருக்கும்.
கறக்கிற நேரம். ரைட்.
சரிங்களா? ஏன்னா எல் என்ன கண்ணு வந்து காலக்கண்ணு போட்டிருக்குங்க.
கண்ணு என்ன போட்டிருக்குதுங்க? கண்ணு என்ன போட்டிருக்குது?
சரிங்களா?
காளைக்கண்ணு போட்டிருக்கு. சரி
அடுத்து வாக்கக்கூடிய மாடு இதுவும் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து மாடு, ஹெச்எப் மாடு, கருப்பு அதிகமாக இருக்கிற மாடு, லைட்டாக செம்புத்து மிக்ஸ் பண்ண மாதிரி.
சரி. ம் ம் ம்.
இந்த மாடு கறந்த வீடியோ என்கிட்ட இருக்கு.
இருக்கு.
நான் நேற்று ஒரு கஸ்டமருக்கு வந்து விலை பேசும்போது வீடு ஃபோன் மூலம் வியாபாரம், ஃபோன் மூலம் வியாபாரி விலை பேசி இந்த மாதிரி முடிக்கிற நேரத்தில் இப்போ கறந்து காமிச்சு சொன்னாங்க.
சரிங்க. ம்.
கறந்த வீடியோ என்கிட்ட இருக்கு. யார் வேணால் தனிப்பட்ட முறையில் கேட்டாலும் கறந்த வீடியோ அந்த வீடியோ அனுப்பிச்சுடலாம்.
சரி.
ரெண்டு நேரம் சேர்த்து இருபது லிட்டர் கண்ணு போட்டு நாலே நாள் தான் ஆச்சு.
ஓகே ஓகே ஓகே. சரிங்க.
கண்ணு போட்டு நாலு நாள் ஆச்சுங்க.
ஆ.
கா கெடேரி கண்ணுங்க.
கிடாரி கன்று.
ஆமாம், ரெண்டு நேற்று கறந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒம்பது லிட்டர் கறந்த நேற்று.
ரைட்டு. கறந்துருக்கு.
ஆமாம், எந்த மாடுமே சாயங்காலம் கறவை, அடுத்த நாள் காலை ரெண்டு கறவை பார்த்தாலே போதும்.
ம். சரி.
ஏன்னா நாங்கள் வியாபாரிங்க உங்ககிட்ட வந்து நாங்கள் மடி கட்டி ஏமாற்றி விற்கிறோன்னு ஒரு இது இருக்கலாம்.
ம் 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 ம்.
சரிங்களா? அப்போ அந்த மாதிரி மாடுகளை வந்து நம்ம சாயங்காலம் கறந்து விட்டோம்னு வச்சுக்கோங்க, அடுத்த நாள் காலையில் கறவை பார்த்து நம்ம எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம்.
சரி.
சரிங்களா? இது ரெண்டாயிரத்து நல்ல பெருவெட்டு பாருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஜெயஜாண்டிக்கான மாடு, பெருவெட்டு மாடு.
ரைட்.
எப்படி இருந்தாலும் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு லிட்டர் கம்மி இல்லாமல் கறக்கும்.
ஆ, குறவில்லாமல் வரும்.
இது இருபது லிட்டர். ஆமாம், இருபது லிட்டர் சொல்லி கொடுக்குறேண்ணா.
சரி, ரைட்.
சரிங்களா? இருபது லிட்டர் சொல்லி கொடுக்குறேன். வாங்க அடுத்த தலைச்சங்கிடேரி நாலே பல்லுங்க.
தலைச்சங்கடாரி
தலைச்சங்கிடேரி நாலே பல்லு, கண்ணு போட்ட மாடும் கண்ணு காலை கண்ணுங்க.
காளைக்கண்ணு.
இது இப்போ ரெண்டு நேரம் பத்தொன்பது லிட்டர் பால் இருக்கு. கண்ணு போட்டு நாலு நாள் அஞ்சு நாள் ஆச்சு. இதுவும் கறந்த வீடியோ என்கிட்ட இருக்கு.
சரி சரி, இருக்குது.
நாலே பல்லு இந்த மாடு.
வீடியோ வேணுங்கிறவங்க வீடியோ பார்த்துட்டே பேசலாம்.
ஆமாம், வீடியோ வேணுங்களா? ஃபுல் வீடியோ நம்ம வந்து இதில் போட முடியாது, யூடியூப் சேனலில் போட முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
தனிப்பட்ட இதாக கேட்டிங்கன்னா வீடியோ அனுப்பிச்சுட்டு இந்த மாடு வேலை வேலை பேசி மாடை நம்ம வேலை பேசலாம். நாலே பல்லு தாங்க தலைச்சனு.
சரிங்க.
நாலஞ்சு ஈத்து நம்ம தைரியமாக வச்சுக்கலாம்.
ஆ,
இனிமேல்லாம் இன்னும் மடி பார்த்தீங்கன்னா நீரே வடியில, இன்னும் நீர் மடியில் நீர் இருக்கு.
அதான் அதான். சரி,
நாங்கள் வந்து இன்னும் ஃபுல்லாக தீவனம் எதுவும் வைக்கல. எப்பயும் பத்தம்.
கருப்பு சட்டை அதிகமாக இருக்குது, அதனால கிளைமேட்டுக்கு தாங்கும்.
ஆமாம், எல்லா கிளைமேட்டும் செட் ஆகும். நாலஞ்சு ஈத்து தைரியமாக வச்சுக்கலாம் மாடு.
ரைட் ரைட்.
நாலே பல்லு தலைச்சனுங்க. தலைச்சன்ல பாருங்க பெருவட்டு உருவம் போட்டிருக்கு.
சரி
சரிங்களா? அடுத்த பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்து ஆறே பல்லு, நல்ல பெருவெட்டு, நல்லா வெயிட்டான மாடுங்க.
சரி, அதான் அதாங்க.
மாடு வெயிட் மாடு. வீடியோவில் சிறுசாக தெரியலாம், மாடு நல்லா பெருவெட்டு வெயிட்டான மாடு.
ம் ம் இருபத்தி மூணு லிட்ரு.
இருபத்தி மூணு லிட்டர் பால் இருக்கு. இருபத்தி மூணு லிட்டர் பால் இருக்கு. கறந்து இதோட கறந்த வீடியோ எங்கிட்ட இருக்கு.
சரிங்க.
இல்லைன்னா கறக்க கர விலை பேசி முடிச்சு நம்ம கறக்கிறா இருந்தால் கறந்து பார்த்துக்கலாம்.
கறந்து பார்த்தே வாங்கிக்கலாம்.
ரெண்டு நாள் ரெண்டு நாள் ஒரு வாரம் கூட கறந்து பார்த்துக்கலாம்.
சரி சரி சரி, ரைட், எடுத்துக்கலாம்.
சரிங்களா? இருபத்தி மூணு லிட்டர் பால் இருந்து அந்த மாடை எடுத்துக்கலாம். சரிங்களா? மாடு நல்லா பெருவட்டு. இந்த வீடியோ வந்து நீங்கள் போடுறீங்க, இன்னைக்கு டேட்டில் போடுறீங்க, இதே ரெண்டு மூணு நாள் கழிச்சு இந்த மாடு இருக்குன்னா இருக்காது.
சரி, இருக்காது.
இது நம்ம சேல்ஸ் பண்ணுற இடம். சரிங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
மாடு வரவும் போக வந்துட்டு இருக்கும், மாடு போயிட்டே இருக்கும்.
சரிங்க சரி,
அதனால மாடு நிற்குன்னு சொல்ல முடியாது. வேணும்னா இப்போ வேணா கேட்டால் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் மாடு இல்லைன்னு நினைக்காதீங்க, நிறைய மாடு இருக்கு, பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே. சரி,
சரிங்களா? அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்து மாடு.
மூணாம் மீத்து.
ஆமாம், மூணாயிரத்து நல்லா பெருவட்டு.
சரி.
இது சேனை ஒரு பத்து நாள் கம்மியெல்லாம் பிடிக்கிங்கன்னு இருக்கு.
ம் ம் ம்
எப்படி இருந்தாலும் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டுலேருந்து இருபது லிட்டர் கம்மியெல்லாம் பார்க்கக்கூடிய மாடு தாங்க.
இருபது லிட்டர் கறக்கலாம்.
ஆமாம், இது சேனை மாடு. மாடு மூணாயிரத்து தான் வச்சுக்கலாங்க.
சரி சரி.
இது மாடு ஒரு நாலஞ்சு தைரியமாக வச்சுக்கலாம்.
ம்
இது மாடு இதெல்லாம் இது நம்ம வாங்கின மாடு தாங்க. இது வந்து எழுபத்தி மூணு ரூபாய்க்கு வாங்கின மாடு தான்.
சரிங்க.
ஆமாம், இந்த மாடு பாருங்க, இது நல்லா பெருவட்டு, நல்லா எடப்பட்ட நீளம் இருக்கிற மாடு.
ம்
மாடு நல்லா ச தோல் சைனிங் இருக்கிற மாடு. இது நல்லா ஃபேட்டு கிடைக்குங்க.
சரிங்க.
கொஞ்சம் கிராஸ் சிந்தி கிர்ரு அந்த மாதிரி கிராஸ் சொல்லுவாங்களே, அந்த மாதிரி கிராஸ் டைப்பான மாடு.
ஆமாம் ஆமாம்.
இது நல்ல ஃபேட்டும் கிடைக்கும்.
Okay okay
இப்போ பத்தொம்பது லிட்டர் பால் இருக்குது, அதை கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே.
பால் இல்லைன்னா நம்ம ரிட்டனே எடுத்துக்கலாம். பால் கறந்து பார்த்து எடுத்துக்கலாம். நான் நேற்று வந்து கறவை பார்த்தது பத்தொம்பது லிட்டர் Guarantee யாக இருக்குது, கறந்து பார்த்து எடுத்துக்கலாம்.
Right right.
சரிங்களா? இது வந்து காளைக்கண்ணனும் போட்டிருக்குங்க.
காலக்கண்ணு தான் போட்டிருக்கு.
ஆமாம், காளைக்கண்ணு போட்டிருக்கு, பார்த்துக்கலாம். எல்லாம் ரெண்டு ஈத்து தாங்க இருக்குது. ரெண்டு ஈத்து மூணு ஈத்து தான் இருக்குங்க. அதெல்லாம் தலைச்சங்கிடேரி ஒரு நாலஞ்சு ஈத்து தைரியமாக வச்சுக்கலாங்க.
அதான் அதான்.
ஆமாம்
நான் இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இன்னும் இந்த வாரம் எடுக்கக்கூடிய மாடுகள் அப்படின்னு சொல்லி சில மாடுகள் நம்ம பார்த்தோம். அதோட தனிச்சிறப்புகள் என்ன, அதோட கறவைத்திறன் என்ன, கண்ணு போட்டதா போடாதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டீங்க.
ஆமாங்க.
இப்போ உங்ககிட்ட ஒரு மாடு வாங்கணும் அப்படின்னா உங்களை எப்படி தொடர்பு கொள்றது, எப்படி நேரடியாக கிளம்பி வரணுமா, எங்கே நீங்கள் மாடு பிடிச்சி கொடுப்பீங்க, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆனால் நீங்கள் உங்களுக்கு ஏதாவது மாடுகள் தேவைப்பட்டா இப்போ நீங்கள் ஒரு பிஸ்னஸில் வரணும்னு இருக்கீங்க, மாடுகள் எடுக்கணுன்றீங்க.
சரிங்க. சரி.
அப்போ வந்து ஒரு எடுக்கிற முன்னாடி ஒரு மாதம் முன்னாடி கேதர் பண்ணுங்க.
சரிங்க.
கூப்பிட்டு அண்ணா அந்த மாதிரி மாடு எடுக்கிற மாதிரி இருக்குது, இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கான ஐடியா சொல்லுவேன்.
ம் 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 சரிங்க.
அதெல்லாம் நீங்கள் செட் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ ஃபார்மு எக்ஸாம்பிள் ஃபார்மு தீவனம் அதெல்லாம் சொல்லியிருக்கோம், அதெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்கன்னா அடுத்த கட்டமாக மாட்டுக்கு வருவீங்க.
ம் சரி.
அந்த மாட்டுக்கு வரும்போது இந்த டேட்டில் நான் சொல்கிறேன் நான்.
ம்
ஏன்னா ரெடியாக அங்கேருந்து கிளம்பி வந்துடாதீங்க.
ம் ம்
வந்தீங்கன்னா இந்த டேட்டில் வந்து மாடு டேட்டு அதிகமாக இருக்கும், மாடு அதிகமாக இருக்கும், கண்ணு மாடு அதிகமாக இருக்கும், சென மாடு அதிகமாக இருக்கும் நான் சொல்லுவேன்.
ம் ம் சரி.
நீங்கள் அப்போ கிளம்பி வந்தீங்கன்னா போதும். அப்போ கிளம்பி வந்தீங்கன்னா மாடெல்லாம் ரெடியாக ரெடி பண்ணி உங்களுக்கு வண்டி, டாக்டர் சர்வீஸ், செக் போஸ்ட் எல்லாம் ரெடி பண்ணி உங்கள் இடத்துல இறக்கி விட்டுடலாம்.
ம் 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 ஓகே. இறக்கிடலாம்.
கறவை கண்ணு மாடாக இருந்தால் நீங்கள் கறந்து பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் எத்தனை மாடு கண்ணு மாடு வேணும்னு சொன்னீங்கன்னா அதை மாடு பிடிச்சி வச்சுட்டு ஆனால் இதெல்லாம் கறவைக்கு ரெடியாக இருக்குது, கறந்து பார்த்துக்கலாம் வாங்க அப்படின்னா வேலை பேசி ஃபிக்ஸட் பண்ணி எல்லாமே டாப் டு பாட்டம் ரெடி பண்ணி நம்ம வண்டி ஏற்றி உங்கள் இடத்துல இறக்குற வரைக்கும் நம்ம பொறுப்புங்க.
சரி. ம் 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 ஓகே.
புரியுதுங்களா?
ஆனால் இப்போது மாடு வாங்கணும் அப்படின்னா மாட்டு வியாபாரிகள் அப்படிங்கும் போது வந்து சந்தையில் எக்கச்சக்கமான ஆட்கள் இருக்கிறாங்க.
ம் இருக்காங்கண்ணா, இருக்காங்க.
நிறைய பேர் வந்து மாட்டு வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
நிறைய வியாபாரிகள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது தனிப்பட்ட முறையில் உங்களை தேடி வர வேண்டிய அவசியம் என்ன?
ஆனால் மாடு வந்து வந்து லோக்கலில் மெயினாக பிடிச்சி கொடுப்பேன் நான்.
சரி.
ஒரு சில கேரண்டி நம்ம சொல்ல சொல்லக்கூடியது உண்டு உண்டு புரியுதுங்களா?
ஓகே ஓகே ஓகே.
நீங்களே உங்கள் சாய்ஸில் வந்து பார்த்துக்கலாம்.
சரிங்க.
கையில் நான் கொடுத்துரு மாடை கொடுத்துருவேன், நீங்களே பார்த்துக்கலாம். புரியுது?
கண்ணார பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆமாம், கண்ணால் பார்த்துக்கலாம்.
சரிங்க.
இது வந்து உங்களுக்கு இடம் தெரிஞ்சுக்கும்.
ஓகே.
நம்ம யார்கிட்ட வாங்குறோம், மாடோட பூர்வீகம் எங்கே அப்படின்னு உங்களுக்கு இடம் தெரிஞ்சுக்கும்.
ம் ம் சரி.
எல்லாருமே வாங்க அங்கேருந்து இங்கிருந்து வாங்கக்கூடிய ஆள் தான்.
ம்
இப்போ நம்ம யார் எந்த வியாபாரிட்ட வாங்குறோம், இந்த மாடு நல்லா தெளிவாக இருக்கா, எல்லாமே நம்ம டேட்டாவே நம்ம கண்ணு முன்னாடி இருந்து பொறுமையாக பார்த்து எடுத்துக்கலாம்.
ஓகே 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 ஓகே.
அது ரெண்டாவது வந்து நான் புரோக்கருங்க.
சரிங்க.
எனக்கு வந்து நான் நாலு இடம் எல்லா இடம் சுற்றுற ஆள், சொல்ல போறீங்களா?
கண்டிப்பாக
அப்போ வந்து இந்த மாடுக்கு என்ன விலையில வாங்கலாம், என்ன விலையில கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே எனக்கு தெரியுங்க.
தெரியும் உங்களுக்கு. ரைட்.
நம்ம லோக்கல்லாம் பர்ச்சேஸ் உண்டு, இது சந்தையில் வேணாலும் வாங்கி கொடுக்கலாம், சந்தையில் வேணாலும் வாங்கிடும்னு சொன்னாலும் வாங்கி கொடுக்கலாம்.
ம் ரைட்.
நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம்.
சரி சரி. ரொம்ப சந்தோஷங்கண்ணா. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா எத்தனை மாடுகள் பார்த்தோம் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கிறோம்.
ஆமாம் ஆமாங்க,
கட்டாயமாக வந்து மாடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு உதவியாக இருக்கும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
மீண்டும் ஒரு முறை சந்திப்போம்ண்ணா.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.